ஐயர் அது பாட்டுக்கு ஓதி விட்டு போயிடுவேன். மக்களுக்கு எப்படி தெரியும்? அப்போதான் நாங்கள் சாமி முருகா எங்களையும் பாடுறான்னு கும்பிட முடியும். அப்போ தமிழில் தான் பேசணும். அப்போதான் மக்களுக்கு நல்லா தெரியும், பிரியும்.
ஏதோ ஒரு மொழியில் பேச்சு அதில் என்ன பிரயோஜனம் இருக்குது? அவங்க பாட்டுக்கு படிச்சுட்டு இருக்காங்க, இவங்களும் அவங்க பாட்டுக்கு கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இதில் என்ன இருக்குங்கிறேன்.
தமிழ்நாட்டில் இருக்கோம், தமிழ் கடவுள் முருகருக்கு ஏன் சமஸ்கிருதத்தில் மந்திரம் போடணும்? தமிழில் மந்திரம் இல்லையா? வாசிக்க முடியாதா? பேச முடியாதா? மந்திரம் சொன்னா என்ன தமிழில்? அவர் ஒரு நியாயத்தை தானே கேட்குறாரு.
நமக்கு தாய்மொழி தமிழ், உலக மொழிகளுக்கெல்லாம் தாய் தமிழ் தான். அதனால் தமிழ் மொழியில் நடத்தினா எங்களுக்கு மகிழ்ச்சி.
தமிழில் நடந்தால் ரொம்ப நல்லது சார். என்னுடைய மனநிலை சொல்கிறேன். நான் சீமான் கூட்டம்னா விரும்பி பார்ப்பேன். அவருடைய பேச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சாதாரணமாக மனிதர்கள் நம்ம பேசிக்கிறதுக்கு தமிழ் சரியாக இருக்கும்.
யூஸ் பண்ணுறோம் எல்லாம் சரி.
இப்போ கடவுள்கிட்ட பேசுறதுக்கு அந்த மொழி தானே இவ்வளோ காலமாக பேசிட்டு இருக்கு?
எது?
சமஸ்கிருத மொழியில் தான்.
சமஸ்கிருதம் கடவுளை வந்து சொன்ன தமிழ் கடவுளுங்கிறது முருகன் தான். அது
ஒரு மொழியை வச்சு அரசியல் பண்ணுறாருன்றாங்கல்ல.
நீங்கள் ஏன் மொழியை அரசியலாக யோசிக்கிங்க? இல்லை எந்த நாட்டில் தான் மொழியை வச்சு அரசியல் பண்ணலை? கன்னடத்தில் மொழி அரசியல் தான் பண்ணுறாங்க, தெலுங்கு வச்சு தான் பண்ணுறாங்க.
இவ்வளோ காலம் உங்களுக்கு இந்த கேள்வி எழும்பலையா? இவ்வளோ காலம் வந்து சமஸ்கிருதத்தில் தான் நடக்குது, இப்போ மட்டும் புதுசாக தமிழில் நடத்தட்டும் தமிழில் நடத்தட்டும்னு சொல்கிறீங்களா, என்ன காரணம்? முதல்வர் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருச்செந்தூரில் இருக்கோம். ஏன் திருச்செந்தூரில் இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர ஜூலை 7ஆம் தேதி இந்த திருச்செந்தூர் முருகனுக்கு குடமுழுக்கு, அதாவது கும்பாபிஷேகம் நடக்க இருக்குது. இந்த கும்பாபிஷேகம் வந்து சமஸ்கிருத மொழியில் தான் நடக்கிறது வழக்கம். இந்த முறை சீமான் அவர்கள் வந்து தமிழில் குடமுழுக்கு நடக்கணும் அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. அது இல்லாமல் இங்கே ஒரு பொதுக்கூட்டத்தையும் நடத்த இருக்கிறாங்க. இதை சார்ந்து இந்த மண்ணை சேர்ந்த திருச்செந்தூர் மண்ணை சேர்ந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்க, மக்கள் எந்த அளவுக்கு இந்த விடயத்தை சார்ந்த புரிதலோடு இருக்காங்க, மக்களுக்கு வந்து தமிழ் மொழியில் நடந்தால் விருப்பமா இல்லை சமஸ்கிருத மொழியிலே நடந்தால் விருப்பமா, மக்கள் என்ன சொல்ல நினைக்கிறாங்க, மக்கள் என்ன சொல்ல வராங்க அப்படின்ற கருத்தை மக்கள்கிட்டயே நேரடியாக களத்தில் இருந்து ஆய்வு செய்ய வந்திருக்கோம். வாங்க மக்களிடம் கேள்விகள் மூலம் சந்திப்போம். அம்மா, நம்ம முருகனுக்கு வர ஜூலை 7ஆம் தேதி குடமுழுக்கு கும்பாபிஷேகம் நடக்க இருக்குமா? கும்பாபிஷேகம்னாலே பொதுவாக சமஸ்கிருத மொழியில் நடக்கும். இவர் சீமான் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, குடமுழுக்கு முருகனுக்கு தமிழில் நடக்கட்டும், தமிழ் நடந்தால் தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மண்ணை சேர்ந்த மக்களாக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? முருகனுக்கு வந்து குடமுழுக்கு தமிழில் நடக்கணுமா இல்லை சமஸ்கிருதத்தில் நடக்கணுமா?
தமிழில் நடத்தாத்தே மக்களுக்கு தெரியும். தெரியும். ஐயர் அது பாட்டுக்கு ஓதி விட்டு போயிடுவேன். மக்களுக்கு எப்படி தெரியும்? அப்போதான் நாங்கள் சாமி முருகா எங்களையும் பாடுறான்னு கும்பிட முடியும். அப்போ தமிழில் தான் பேசணும். அப்போதான் மக்களுக்கு நல்லா தெரியும், பிரியும். நீங்கள் ஐயரை விட்டு நீங்கள் ஒரு மாதிரி பேசுங்கன்னு சொன்னால் அது எங்களுக்கு தெரியாது. தமிழில் தான் முருகனை நம்பி பேசணும். அப்போதான் இந்த ஊர் மக்களுக்கு தெரியும், நாட்டு மக்களுக்கு தெரியும்.
ஆமாம், ஏதோ ஒரு மொழியில் நீங்கள் மட்டும் பேசி விட்டு போயிடுவீங்க, அதுவும் ஒரு மொழி தானே சமஸ்கிருதம்.
அப்படிதான் பேச மாட்டாங்க. நாங்கள் வந்து கிட்டத்தில் நின்று பார்ப்போம்ல. அப்போ தமிழில் பேசுனா ஐயாவுக்கு ஐயருவுக்கு தமிழில் பேசுகிறாங்கன்னு நாங்கள் புரிஞ்சுக்கிடுவோம். அவர் பாட்டுக்கு ஓதி விட்டு போயிட்டாருண்டா அப்போ காசையும் வாங்கிக்கிட்டு ஓதி விட்டு போகிறதா? அப்போ எங்களுக்கு எப்படி தெரியும்?
தமிழில் தான் என்ன பேசினாலும் தெரியாது, பிரியாது. தமிழில் தான் பேசணும்.
தமிழில் தான் பேசணும்.
பேசணும்.
சரிம்மா, இவர் சீமான் அவர்கள் பொதுவாக தமிழர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைனாலும் முத ஆளாக குரல் கொடுப்பாரு. இப்போ அவர் குரல் கொடுக்கறது உண்மையாலே மக்கள் மீது இல்லை மொழியின் மீது அக்கறையில் கொடுக்குறாரா, இல்லை ஒரு விளம்பரத்துக்காக கொடுக்குறாரா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மக்களுக்காக பேசுகிறாங்க.
மக்களுக்காக எதனால மக்களுக்காக பேசுகிறாருன்னு சொல்கிறேன்?
மக்களுக்காக பேசுகிறாங்க. மக்களுக்கு நல்லா இருக்கணும், 4 பேர் வரணும் இந்த ஊருக்கு, நம்மளுக்கு ஒரு பேர் இருக்கணும் திருச்செந்தூருண்டு அப்படின்ட்டு பேசுகிறாங்க. மக்களுக்காக தான் பேசுகிறாங்க.
இந்த முறை தமிழ் நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. அது இல்லாமல் ஒரு பொதுக்கூட்டமும் நடத்துறாரு, தெரியுங்களா?
ஆ, தெரியுண்ணே.
சரிங்கண்ணா. இப்போ நம்ம என்ன கேட்குறோன்னா, இந்த திருச்செந்தூர் மண்ணை சேர்ந்த மக்களா நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? முருகனுக்கு குடமுழுக்கு தமிழில் நடத்தட்டுமா?
தமிழ் நடத்த நல்லது தானே. தமிழ்நாடு எல்லா மக்களுக்கும் புரியும்லாண்ணே. தமிழ் நடத்த நல்லது தானே.
ஏன் தமிழ் நடத்திட்டா நல்லது?
இதுக்கு முன்னாடி என்ன ஐயர் என்ன ஓதும் என்னது தெரிய மாட்டேங்குது. தமிழ்நாடு தான் எல்லாத்துக்கும் சமசப்படுவாங்களாண்ணே.
இவ்வளோ நாள் அமைதியாக தானே இருந்தீங்க, இப்போ என்ன திடீர்னு தமிழில் நடத்தட்டும் அப்படின்றீங்க, அது என்ன காரணம்?
காரணம் தமிழ் நடத்த நல்லது. நம்ம தமிழ்நாட்டில் தானே இருக்கணும். நம்ம தமிழ் தான் தெரியும் நமக்கு, வேற என்ன தெரியும்? சமஸ்கிருதம் அவங்க என்ன ஓதுனா நமக்கு தெரியவே தெரியாது.
தெரியாது.
தமிழில் ஓதுனா அவங்க எல்லாத்துக்கும், நம்ம எல்லாத்துக்குமே தமிழ்நாட்டு மக்கள் எல்லாத்துக்குமே சமசப்படுவாங்க.
பொதுமக்களாகி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதாவது இந்த மண்ணை சேர்ந்த மக்களாகிய நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? முருகனுக்கு தமிழ் மொழியில் குடமுழுக்கு நடத்தணுமா இல்லை சமஸ்கிருத மொழியில் நடத்தணுமா? உங்களுடைய கருத்து என்னென்ன?
இல்லை, நம்ம மொழியில் நடத்துறது தானே நல்லது. நம்ம தாய்மொழி, நம்ம மொழினா தாய்மொழி. நான் பேசுகிறேன்ல, அதான் நம்ம மொழி. நமக்கு தாய்மொழி தமிழ், உலக மொழிகளுக்கெல்லாம் தாய் தமிழ் தான். அதனால் தமிழ் மொழியில் நடத்தினா எங்களுக்கு மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
கண்டிப்பாக.
ஏன் தமிழ் மொழியில் நடத்திட்டோம் அப்படின்னு பொதுவாக நான் கருத்து எடுக்கும்போது நிறைய பேர் அதை தான் சொல்கிறாங்க. இவ்வளோ காலம் உங்களுக்கு இந்த கேள்வி எழும்பலையா? இவ்வளோ காலம் வந்து சமஸ்கிருதத்தில் தான் நடக்குது, இப்போ மட்டும் புதுசாக தமிழில் நடத்திட்டோம் தமிழில் நடத்திட்டோம்னு சொல்கிறீங்களா, என்ன காரணம்?
இல்லை, முருகரே நம்ம தமிழ் கடவுள் தானே சொல்கிறோம். அதனால் அவருக்கு தெரிஞ்ச புரிஞ்ச மொழிகளில் நடத்துறது தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இப்போ நான் ஒரு வேண்டுதல் வைக்கிறேன்னா அது தமிழாக இருந்தால் நான் தமிழில் தானே வேண்டுதல் வைக்கணும், அவருக்கும் அது புரியணும். நான் வேறு மொழியில் பேசினா அவருக்கு புரியுதா இல்லையா கூட எனக்கு தெரியாதுல்ல. அந்த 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 நினப்பு தான் வரணும்.
அதனால் தமிழில் பண்ணணும்.
ஆ, கண்டிப்பாக.
சரிங்கண்ணா. இவர் சீமான் அவர்கள் பொதுவாக இந்த தமிழ் சார்ந்த பிரச்சனைகள், தமிழர்கள் சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் முதலாக குரல் கொடுப்பாங்க.
ஆமாம்,
எப்படி பார்க்குறீங்க? பொதுவாக அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள் அப்படின்னாலே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்கள விளம்பரப்படுத்துறதுக்காக முன்னிருந்து வந்து பண்ணுவாங்க. இவர் பண்ணுறது அந்த மாதிரி விளம்பரத்துக்காக இந்த தமிழ் சார்ந்த பிரச்சனையை கையில் எடுக்கிறாரா, இல்லை உண்மையாலே தமிழ் மீதும் தமிழர்கள் மீதும் அக்கறை கொண்டு எடுக்கிறாரா?
கண்டிப்பாக தமிழ் மேலே உள்ள அக்கறையில் தான் கண்டிப்பாக முன்னெடுக்கிறாங்க. நமக்காக குரல் கொடுக்க ஒருத்தர் இருக்காருங்கிறது இப்போ நமக்கு உண்மையில மகிழ்ச்சியாக தான் இருக்குது.
நமக்காக குரல் கொடுக்க இவரை மட்டும் தான் பார்க்குறீங்களா, இல்லை வேறு யாராச்சும் இருக்காங்களா?
நிறைய தலைவர்கள் இருந்திருக்காங்க, இருக்கிறாங்க. ஆனால் இவரோட குரல் அதிகமாக ஒலிக்குது.
அதிகமாக ஒலிக்குது.
கண்டிப்பாக நிறைய இளைஞர்களுக்கும் பெரிய ஒரு எழுச்சியாக இருக்குது. நானும் விருப்பப்படுறேன். நான் அவரை ரசிக்கிறேன். அவரோட பேச்சுக்களாக இருக்கட்டும், அவரோட கர்ஜனையாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நான் ரசிக்கிறேன்.
வருங்காலத்தில் அவர் வந்தாலும் எனக்கு மகிழ்ச்சி தான்.
மகிழ்ச்சி தான்.
கண்டிப்பாக.
தமிழில் நடக்கணும் தான் என்னுடைய விருப்பமும்.
ஏன் தமிழில் நடக்கணும் அப்படின்ற?
தமிழ்நாட்டில் தானே இருக்கோம், தமிழ்நாட்டில் இருக்கோம். தமிழ் கடவுள் முருகருக்கு ஏன் சமஸ்கிருதத்தில் மந்திரம் போடணும்? தமிழில் மந்திரம் இல்லையா? வாசிக்க முடியாதா? பேச முடியாதா? மந்திரம் சொன்னா என்ன தமிழில்? அவர் ஒரு நியாயத்தை தானே கேட்குறாரு, அதுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்.
ஆனால் ஒரு மொழியை வச்சு அரசியல் பண்ணுறாருன்றாங்கல்ல.
நீங்கள் ஏன் மொழியை அரசியலாக யோசிக்கிங்க? இல்லை எந்த நாட்டில் தான் மொழியை வச்சு அரசியல் பண்ணலை? கன்னடத்தில் மொழி அரசியல் தான் பண்ணுறாங்க, தெலுங்கு வச்சு தான் பண்ணுறாங்க, இதை வச்சு தான் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் தமிழ் வச்சு அரசியல் பண்ணிட்டு போகிறோம். இதில் ஒன்றும் தப்பு இல்லையே. எல்லா நாட்டிலையும் அப்படி தானே பண்ணுறாங்க, நம்ம நாட்டில் மட்டுமா பண்ணுறாங்க?
இந்த திருச்செந்தூர் மண்ணை சேர்ந்த மக்களாக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? முருகனுக்கு தமிழில் மந்திரம் ஓதணுமா இல்லை சமஸ்கிருதத்தில் மந்திரம் ஓதணுமா?
சொல்கிறது வந்து தமிழை தவிர வேறு இந்த உலகத்தில் இந்த மொழியெல்லாம் வந்து தமிழ் இருந்தால் எல்லாமே பிரிஞ்சிருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழுங்கிறது பெரிய சக்தி. அம்மாங்கிறது வந்து தமிழ் தான் சொல்ல முடியும், வேறு எந்த பாஷையிலும் சொல்ல முடியாது. அதுக்கு உண்மை அதுதான். அதனால நான் சொல்கிறேன்.
இல்லைண்ணா, இப்போ சாதாரணமாக மனிதர்கள் நம்ம பேசிக்கிறதுக்கு தமிழ் சரியாக இருக்கும், இப்போ கடவுள்கிட்ட பேசுறதுக்கு அந்த மொழி தானே இவ்வளோ காலமாக பேசிட்டு இருக்கீங்க?
யூஸ் பண்ணுறோம் எல்லாம் சரி. எது சமஸ்கிருத கடவுளை வந்து சொல்ல தமிழ் கடவுளுங்கிறதே முருகன் தான்.
சமஸ்கிருத மொழியில் தான்.
அது அவர் தெரியாமல் பேசுனா நம்ம என்ன பண்ண முடியும்? அது நம்ம கேள்வி கேட்கலாம்ல திருப்பி. கடவுளுங்கிறதே வந்து தமிழ் கடவுளுங்கிறதே வந்து முருகன் தான்.
இந்த குடமுழுக்கு வந்து தமிழில் தான் நடக்கணும், நீதிமன்றத்திலே ஆணை இருக்குது, நீங்கள் ஏன் சமஸ்கிருதத்தில் நடத்துகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்புறது மட்டும் இல்லாமல் பொதுக்கூட்டமே இந்த திருச்செந்தூர் மண்ணிலே நடத்துகிறாங்க. நீங்கள் ஒரு திருச்செந்தூர் இந்த மண்ணை சேர்ந்த ஒரு மகனா நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த குடமுழுக்கு வந்து சமஸ்கிருத மொழியில் நடக்கணுமா முருகனுக்கு, இல்லை தமிழ் மொழியில் நடக்கணுமா? நீங்கள் எப்படி நான் பார்க்குறீங்க?
என்னை பொறுத்தவரையும் தமிழில் நடக்கிறது தான் பெஸ்ட்டுன்னு தோணுது.
தமிழில் ஏன் தமிழ்லேயே நடக்கணுன்றீங்க? எல்லாம்
கடவுளுக்கு எதுங்க மொழி? அவங்க கடவுளை பின்பற்றுறதுக்கு அவங்க நம்ம மொழியில் சொன்னா என்னங்கிற.
இப்போ கடவுளுக்கு ஏது மொழி நீங்களே சொல்லிட்டீங்க, அப்போ அது சமஸ்கிருதத்தில் ஓதனா என்ன, தமிழில் ஓதனா?
நம்ம தமிழ் தானே பேசுகிறோம், சமஸ்கிருதம் யாருக்கு தெரியுது? நமக்கு தெரிஞ்ச மொழியில் பேசுகிறது தான் நம்மளுக்கு நல்லது. அவங்கள பார்த்தா பின்னாடி வர்ற மக்கள் கற்றுக்குவாங்களா இல்லையா? தமிழில் இப்படி தான் கடவுளை பின்பற்றுறாங்க, இப்படி தான் ஓதுறாங்க அப்படின்னுட்டு ஏதோ ஒரு மொழியில் பேச்சு அதில் என்னது என்ன பிரச்சனை இருக்குது? அவங்க பாட்டுக்கு படிச்சுட்டு இருக்காங்க, இவங்களும் அவங்க பாட்டுக்கு கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இதில் என்ன இருக்குங்கிறேன்?
புரியலன்ற.
புரியலல்ல. தமிழில் இருக்குது, தமிழில் இப்போ சொல்லட்டுமா? இதில் என்ன இருக்குது?
தொடர்ச்சியாக அவர் இந்த கோயில் மட்டும் இல்லை, எல்லா கோயிலுமே குடமுழுக்கு நடக்கும்போது தமிழ் தான் ஓதணும்னு தொடர்ச்சியாக அவர் சீமான்.
தமிழ்நாட்டில் இருக்கும், தமிழில் இருக்கட்டும். அங்கே இருக்கிற சமஸ்கிருதம் எங்கே தெரியுதோ அங்கே வச்சு அங்கே சமஸ்கிருதம் பேசிட்டு போயிட்டு அவங்கவுங்க மொழியில் அவங்கவுங்க பேசுகிறது நல்ல விஷயம் தானே.
சரிண்ணா, இவர் தொடர்ச்சியாக இந்த மாதிரி தமிழுக்கு எதனா ஒன்றுனா முதலாக வந்து நிற்கிறாங்க.
ஆமாம்.
உண்மையிலே அந்த தமிழ் மீதான அக்கறையில் வந்து முன்னாடி நிற்கிறாங்களா, இல்லை அதை வச்சு அரசியல் பண்ணணும்னு நிற்கிறாங்களா? நீங்கள் எப்படி நான் பார்க்குறீங்க?
என்னை பொறுத்தவரையும் அவர் இன்னும் எந்த தொகுதியிலும் ஜெயிச்சதும் கிடையாது. இருந்தாலும் தொடர்ந்து போராடுறாரு. நம்ம தான் மக்கள் தான் வாய்ப்பு கொடுக்குறதில்ல, புரியுதா இல்லையா? நம்மளும் வாய்ப்பு கொடுக்கலாம், ஆனால் அரசியல் இதுவா அப்படிங்கிறதுங்கிறது ரெண்டாவது விஷயம். ஆனால் மக்களுக்காக நிற்காரு, அவ்வளோதான் என்னை பொறுத்தவரையும்.
மக்களுக்காக நிற்கிறாரு,
அவ்வளோதாங்க. எங்கள் ஒரு பிரச்சனைனாலும் போகிறாரா இல்லையா? ஒரு தலைவனாக போகிறாரா இல்லை, தலைவனும் ஒரு தமிழனுக்காக போகிறாரா இல்லையா? அதுதாங்க. மற்ற ஒரு தலைவர்களும் எல்லாமே ஒரு விளம்பரம் அப்படி ஒரு கான்செப்டில் தான் போகிறாங்க, நம்ம பிரபலமாகணும்னுட்டு. ஆனால் இவர் அப்படி இல்லையே.
தமிழில் நடந்தால் ரொம்ப நல்லது சார். என்னுடைய மனநிலை சொல்கிறேன். நான் சீமான் கூட்டம்னா விரும்பி பார்ப்பேன். அவருடைய பேச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏன் தமிழ் நடக்கட்டும் அப்படின்றீங்க? சமஸ்கிருதத்தில் கூட நடக்கலாம்ல?
நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்து தமிழில் நடக்கணும், அந்த முருகனே ஏற்பாடு பண்ணுவாரான்னு நினைக்கிறேன். சீமான் வந்து பேசுனா கண்டிப்பாக இந்த மீட்டிங் நான் வருவேன், ஒரு பேச்சை கேட்க வருவேன். தமிழ் நடந்தால் ரொம்ப நல்லது.
தமிழ் நடந்தால் நல்லது.
நல்லது நல்லது.
தமிழுக்கு ரொம்ப முக்கியம் கொடுக்கு வந்து நம்ம திருச்செந்தூர் வந்து தமிழ்லே நடத்துறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம்.
தமிழே
தமிழ்லே இது பண்ணலாம்னு சொல்லி. சமஸ்கிருதம்
தமிழ் நடத்தணும்னு நினைக்கிறீங்க? சமஸ்கிருதத்தில் கூட பண்ணலாம்ல.
தமிழ் அழிஞ்சிக்கிட்டே வருதுன்னு சொல்லி நிறைய இது பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால அனைத்து மக்களுக்கும் அவங்க சொல்கிற மந்திரங்கள் தெரியறதுக்காடி எதிர்பார்க்கின்றோம்.
இப்போ சீமான் அவர்கள் எப்படி பார்க்குறீங்க? தொடர்ந்து தமிழுக்கு எதனா ஒரு பிரச்சனைனா முதலாக வந்து நிற்கிறாங்க, அவரோட அரசியல் எப்படி பார்க்குறீங்க?
அவர் வந்து தனித்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறதுனால சிறப்பாக இருந்துக்கிட்டு இருக்குது. எந்த ஒரு கட்சிக்கும் கூட்டணி இல்லாமலே இவ்வளோ நாள் இருக்கிறதுனால அவர் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயமும் ஒரு நட்பும் இருந்துக்கிட்டு இருக்குது பொதுமக்கள் வட்டாரத்தில். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தான்.
நன்றி நன்றி
நன்றி.